தமிழர் ரெண்டு பேசக்கூடிய கட்சிகள் இது திராவிட நாகரிகத்துடைய தொடர்ச்சி இது திராவிட நாகரிகத்துடைய தொற்றில் இது திராவிட நாகரிகம் இது திராவிட எச்சம் இது திராவிட மிச்சம் என்று வந்திருப்பார்கள் ஆனால் கிடைத்தது எனும் கூடு என்பதால் வாயை பொட்டிக்கொண்டு கிடக்கிறார்கள் தம்பி கார்த்திக் சொன்னது போல உண்மையிலே பேசியிருக்க வேண்டியது யார் ரெண்டு கோரி தமிழருடைய வாக்கை பெற்று சொகுசாக ஆட்சி அமைத்து பரவலட்சம் கோடிகளை கொட்டி வீடுகள் கட்டி பல கோடிக்கு கார் வாங்கி சொகுசாக வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த திராவிட கட்சியுடைய தலைவர்கள் தான் இதை சரி தமிழ்நாடு அரசு பேச வேண்டாம் தலைமை செயலாளர் பேச வேண்டாம் திமுக உடைய தலைவர் நீ திமுக மட்டும் தலைவர் இல்ல ஒட்டுமொத்தமான தமிழருக்குமான தலைவர் தானே நிதி கேட்கும் போது உலக தமிழர்களே நிதி கொடுங்கள் என்று கேட்பது ஓட்டு கேட்கும் போது உலக தமிழர்களே தமிழ்நாட்டு தமிழர்களே ஓட்டு போடுகள் என்றால் செம்மணியில இறந்து போனவருக்கும் நீங்க தான தலைவர் கிறிஸ்தாந்திக்கும் நீங்க தான தலைவர் ஏன் ஒரு வார்த்தை ஒரு அறிக்கை போட முடியாது போராட்டம் பண்ண வேண்டாம் ஒரு ஆளுங்கட்சி ஆர்ப்பாட்டம் பண்ண வேண்டாம் ஒரு அறிக்கை ஈழத்தை வைத்து சீமான் அரசியல் செய்கிறான்னு சொல்றேன் எவனாவது நல்ல ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் புகழ்ந்து இப்ப பேசுங்கடா இப்போ பேசுங்கடா பேசுங்கடா நீங்க ஏன்டா செம்மனி பருவலை கொடுத்து ஒருத்தங்க கூட பேசல எவ்வளவு பெரிய கொடூரம் உலக அரங்கல ஈரான் அடிபடுதா தமிழ்நாட்டுல போராட்டம் சிரியான உள்நாட்டு போரா தமிழ்நாட்டுல போராட்டம் இஸ்ரேல் பாரசீகத்திவி தாக்குதல் நிகழ்த்துகிறதா இனப்படுவன் நடத்துகிறதா தமிழ்நாட்டுல போராட்டம் ரஷ்யா உக்ரைன் மீது தாக்குதல் நிகழ்த்துகிறதா தமிழ்நாட்டில் போராட்டம் மணிப்பூர்ல உள்நாட்டு கலவரமா இன கலவரமா தமிழ்நாட்டில போராட்டம் செய்யணும் இல்ல உலகத்தில் எங்கு அடிபட்டாலும் எங்கு இன எங்கே ஒரு இனம் நசுக்கப்பட்டாலும் எங்கே வரம்பு மீறல் அத்து மீற அதிகார மீற நடந்தாலும் தமிழ்நாட்டிலே குரல் ஒழிக்கிறது ஆனால் தமிழர்கள் இத்தனை ஆயிரம் பேர் இறந்திருக்கிறோம் உலகத்தில் அதைத்தான் மருத்துவர் கார்த்திகேன் கேட்டார் உலகத்தின் பார்வை உலகத்தின் செவி எங்கள் பக்கம் திரும்பாது ஏன் திரும்ப அதிகாரம் பேசியிருந்தால் இதை நாட்டினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் நாட்டினுடைய பிரதமரும் பேசியிருந்தால் உலகத்தின் பார்வை திரும்பும் ஒரு மூலையில இந்த டெல்லியில ஒரு இடம் வச்சிருக்காங்க ஜந்தர் மந்தர்னு அனுமதியா கொடுக்க தேவையில்லை ஜல்லிக்கட்டு போராட்டமா காவிரி பிரச்சனையா மீனவர் பிரச்சனையா மணிப்பூர் கலவரமா டென்னி விளையாட்டு வீராங்கனைகள் பாலியல் தொல்லையா விவசாய பிரச்சனையா போராடிங்க ஒரு ஓரம் மணி ஒப்பாரி வச்சு கத்திட்டு போடா அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஊர்ல ரெண்டு மனைவி கட்டினவங்க பிள்ளைகளுக்கு சொத்துல பங்கு கட்டுற சொல்லி யாராவது அவங்க அப்பா இறந்து போயிட்டா ரெண்டாவது மனைவி பிள்ளை வந்து வந்தாங்கன்னா வீட்டுக்கு வருடது ஒரு ஓரம் மணி அழுது ஒப்பாரி வச்சு போம்பாங்க அது மாதிரி இந்த நாட்டினுடைய குடிமக்களை ரெண்டாம் தர மாதிரி மனைவி ரெண்டாம் மனைவிக்கு பிறந்த மாதிரிதான் நாட்டினுடைய குடிமக்களை நடத்தி சிவாந்த சாலின் ஒண்ணு இருக்கு ஒரு ஓரமாக ஒதுக்கு வருமா ஒதுக்கி விடுறோம் ஒரு ஒப்பாரி வச்சு போங்களா அதான ஏன் மக்கள் கூடுற இடத்துல ஆர்ப்பாட்டம் பண்ணா போராட்டம் பண்ணா மக்களுக்கு தெரிஞ்சிடும் கடுகளை நடந்திருக்கிறது இதை ஏன் இந்த அரசு கண்டிக்கல இதை ஏன் மாநில அரசு கண்டிக்கல மத்திய அரசு கண்டிக்கல அப்படின்னு கேட்பாண்டதற்காக ஓரமாக கொண்டு எந்த ஆர்ப்பாட்டமும் இனிமேல் சிவானந்த சாலை தான் ஏன்னா எந்த மக்களும் இல்லைல்ல எந்த பிரச்சனையும் இல்ல எம்எல்ஏ ஹாஸ்டலும் ஃப்ரீயா இருக்கு எவனும் இல்ல எப்படி பாருங்க ஒரு நாடு எவ்வளவு ஜனநாயகமான நாடு பாருங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இந்த படுகொலை சுண்டிவிழி மகளிர் கல்லூரிக்கு இரண்டாம் ஆண்டு படிக்க போகிற கிறிஸ்தாந்தி என்கிற மாணவி அவருடைய சக தோழி ராணுவ வாகனம் அடித்து இறந்து போயிடுறாள் அந்த இறப்புக்கு போயிட்டு அவள் வந்து யாழ்ப்பாணத்துடைய அந்த நுழைவு வாயில் அதுல ராணுவ முகாம் இருக்கிறது அதை கடந்து போறாள் கடந்து போகும்போது விசாரணைக்கு என்று அவள் அழைக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது விசாரணைக்கு அழைக்க போனவுல ஆளை காணும் அவருடைய தாய் ராசம்மா பெரிய பேராசிரியர் அவங்க பிரணவ் பதினாறு வயது மகன் முதலாம் ஆண்டு படிக்கக்கூடிய பையன் அவருடைய உறவினர் சிதம்பரம் கிருபாகர மூர்த்தி என்ற கிருபா மூன்று பேரும் சேர்ந்து மகளை தேடிக்கொண்டு அதே ராணுவ முகாமுக்கு போறாங்க ராணுவ முகாமில் அவர்களும் சித்திரவதை செய்யப்பட்டு அடித்து கொலை செய்யப்படுறாங்க ராசம்மா அந்த சிதம்பரம் கிருபாக மூர்த்தி இரண்டு துண்டுகளாக வெட்டி கொலை செய்யப்படுறார் அந்த பிரணவன் என்கிற பதினாறு வயது சிறுவனை கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது முப்பத்தி ரெண்டு துண்டுகளாக துண்டு துண்டா வெட்டி இலங்கை ராணுவம் கொலை செய்து கிறிஸ்தாந்தி தேவசேனா ராஜபக்ச என்கிற ராணுவ கேனல் அவன் ஒரு பெரிய கேனல் அவன் முதல்ல அந்த பதினெட்டு வயது மகளை பாலியல் வன்கொடுமை செய்றான் நீ கற்பனை பண்ணி பாருங்க பாலியல் வன்கொடுமை வார்த்தை கிடையாது அவளை பாலியல் வன்கொடுமை செய்யறான் பதினோரு பேரு பதினோரு பேரு மாறி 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 பதினோரு பேர் பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கிறான் அவளுடைய அக்கா கிருஷாந்தியினுடைய அக்கா பிரசாந்தி இருபத்தி ஒரு வயது அவ ஒருத்தி அந்த குடும்பத்துல உயிரோடு இருக்கிறா ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதுறா நாட் தொடர்ச்சியா மனு போடுறா என் குடும்பத்துல இப்படி காணாமலக்கப்பட்டிருக்காங்க என்ன ஆட்சியே தெரியல தெரியல வாடி கிடைக்கல என்ன ஆட்சியில தெரியல விசாரணைக்கு இருக்காங்களா இல்லையா அதுக்கப்புறம் ஜனாதிபதியின் உத்தரவின் அடிப்படையில விசாரணை நடக்கிறது நீதிபதியின் உத்தரவின் விசாரணை நடக்கிறது விசாரணையில ராணுவ முகாமுக்கு சென்ற தடயங்கள் ரத்தங்கள் அங்கே விசாந்தியினுடைய உடைகள் கிடைக்கிறது அதை வைத்து இவர்கள் என்று பதினோரு பேர் தேவசேனா ராஜபக்சே உட்பட பதினோரு பேர் கைது செய்யப்படுறாங்க கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுறாங்க தீர்ப்பு வருகிறது அவர்களுக்கு மரண தண்டனை பதினோரு பேருக்கு மரண தண்டனை மரண தண்டனை விதித்த உடனே மரண தண்டனை தப்பிப்பதற்காக இந்த வழக்கினுடைய முதன்மை குற்றவாளியர்களுடைய தேவசேன ராஜபக்சே முகாமில் இந்த நான்கு பேருடைய உடல் மட்டுமல்ல நூற்று கணக்கான விசாரணை கைதிகளுடைய உடல்கள் அங்கே இருக்கிறது மிகப்பெரிய புதை உடைகள் இருக்குன்னு சொல்றான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல தொண்ணூத்தி எட்டுல சொல்றான் ஆனால் அரசு ஆட்சி அதிகாரம் சிங்களவன் கையில் இருக்கிறது ஆராய்ச்சி நடத்தப்படல யாழ்ப்பாணம் முழுக்க இருக்கிறது ஆராய்ச்சி நடத்தப்படல காலங்கள் கடக்கிறது பதினோரு பேரும் விடுதலை செய்யப்படுறான் மிகப்பெரிய மீண்டும் நடைபெறுகிறது எப்படி வெளியே வந்ததுன்னா அரசாங்கம் செய்யல அகலாய்னா நம்ம ஊர் இருக்கு முன்னாடியே தொல்லியல் பண்ணல நல்லூர் கந்தசாமி கோயிலுடைய தேவஸ்தானம் அந்த தேவஸ்தானத்துக்கு பாத்தியப்பட்ட இடம் தான் அந்த சிந்து என்கிற செம்மணி பகுதி தேவஸ்தானத்தின் சார்பில் ஒரு ஆராய்ச்சி நடக்குது அந்த ஆராய்ச்சிக்காக அகலாய்வு செய்யறாங்க அந்த ஆராய்ச்சிக்கான அகழாய்வு செய்யும் போதுதான் எலும்பு கிடைக்குது அது மாட்டு எலும்பு தான் முதல்ல நினைக்கிறாங்க மாட்டு எலும்பு ஆராய்ச்சி போடும்போது மாட்டு எலும்பு இல்ல மாட்டு எலும்புனா கடினமா இருக்கும் இது மனித எலும்புன்னு தெரிய வருது சரி இது சுடுகாட்டு பகுதி ஒருவேளை பழைய பிணங்களாக எரித்த பிணங்களுடைய எலும்புகள் இருக்குமா என்று பார்க்கிற பொழுது அது சைவ மரபை பின்பற்றக்கூடிய சுடுதாடு அவருக்கு புதைக்கிற விளக்கம் கிடையாது எரிக்கிற விளக்கம்தான் அங்க எரித்திருப்பாங்க அப்ப எலும்பு யாரின் எலும்பு என்று தோண்ட ஆரம்பிக்கிறாங்க பிப்ரவரி மாதம் செய்தி பாராளுமன்றத்துக்கு போவது நாட்டில யாரு ஒடுக்கப்பட்ட பாட்டாளி வர்க்கத்தினுடைய பிரதமர் என்று அழியப்படுகிற அனுரகுமார் பிசநாயக்கா இங்க இருக்காங்க கம்யூனிஸ்ட் கேம்ராடிஸ்ட் கேம்ப்ரா கேம்ப்லாட்டிஸ்ட் இவையுடைய பிராஞ்ச் ஆபீஸ் தான் அது அனரகுமார திசநாயக்கா அந்த அனரகுமார திசநாயக்க சொல்றாரு நிதி இல்ல இங்க எப்படி சொல்றாங்களோ அதே மாதிரி நிதி இல்ல சில நிதி இருக்கும் சுடுகாட்டு கட்ட நிதி இருக்கும் ஆனா ஏதாவது ஒரு ஆராய்ச்சி பண்ண நிதி இருக்காதுல்ல அது மாதிரி அவனும் நிதி இல்லைங்கிறான் ஒரே ஒரு மனுஷன் யாழ்ப்பாணத்துடைய பாராளுமன்ற உறுப்பினர் பொன்னம்பலம் அவர்கள் கஜேந்திரன் பொன்னம்பலம் அவர்கள் அவர் தொடர்ச்சியாக இது குறித்து பேசி மிகப்பெரிய ஒரு அரசியலை முன்னெடுத்துத்தான் அதுக்கப்புறம் நீதிபதியின் பார்வையில மீண்டும் அகலாய்வு நிகழ்த்தப்பட்டு இதுவரைக்கும் நூத்தி அஞ்சு எலும்பு கூடு எடுக்கப்பட்டிருக்கிறது அதுல எலும்பு கூடுகள் சாதாரணமா கடந்து போக முடியாது குழந்தைங்க பள்ளி கொடுத்து கொண்டு போற வாட்டு பாட்டில் குழந்தைங்க குடிக்கூடிய பீடிங் பாட்டில் பள்ளிக்கூடத்துக்கு போற பள்ளிக்கூடத்து பை பள்ளி பை புத்தக பை ஒரு ஒரு தாயினுடைய மாறை அணைத்துக் கொண்டு ஒரு குழந்தை படுத்திருக்கிறது அப்படின்னா என்ன நடந்திருக்காங்க தாய் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கலாம் இந்த தாயும் சேயும் உயிரோட கண்ணன் கலைஞன் சொன்னது போல உயிரோட அந்த பொதுக்குழுக்கில் போட்டு அடித்து துன்புறுத்தப்பட்டு மண்ணை எல்லி மூடி இருக்கலாம் என்ன வேணாலும் நடந்திருக்கலாம் நம்முடைய கற்பனை தான் இப்படி இந்த கொலை நடந்திருக்கும் ஆனா ஒரு கொடுமையான கொலை நடந்திருக்கிறது இது வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு நடந்ததா இல்லை அதுல இருந்து தொடர்ச்சியா நடந்திருக்கு வெறும் நூறு குளிகளை மட்டும் தான் தோன்றிருக்காங்க தொண்ணூத்தி அஞ்சு குளிகள் தோன்றதுல நூத்தி நாலு பேர் கிடைச்சிருக்காங்க இன்னும் தோன்ற ஆரம்பித்தால் பல நூறு ஏக்கர்ல பல ஆயிரக்கணக்கான மக்களுடைய அங்க எலும்புக்கூடுகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது ஒரு ஒரு நிலமே எலும்புக்கூடுடைய நிலமாக மாறி இருக்கிறது ஆப்பிரிக்காவிலே தோன்றுகிற பொழுது தங்கமும் வைரமும் கிடைக்கிறது அரபு நாடுகளில் தோன்றுகிற பொழுது பெட்ரோல் கிடைக்கிறது அன்பிற்குரிய மக்களே என் தாய் நிலத்தை தோன்றும் போது எலும்புக்கூடு கிடைக்கிறது என்றால் அங்கே நடந்தது என்ன ஏன் ஒருத்தன் பேசல ஏன் பேச மறுக்கிறான் தேர்தல் வந்துட்டா போதும் ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையிலும் சொல்வார்கள் நாங்கள் ஈழத்தமிழருக்காக பாடுபடுவோம் ஈழத்தமிழருக்கு இரட்டை குருமை வழங்க பாடுபடுவோம் ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலை என்பதை வலியுறுத்த பாடுபடுவோம் திமுக தேர்தல் அறிக்கை பாஜக ஒருபடி மேல போய் தமிழருக்கு வீடு கட்டி கொடுத்து தமிழருக்கு நிதி கொடுத்து தமிழர்கள் நிம்மதியாக வாழ செய்வர் பாரத பிரதமர் மோடி அதனால் மோடிக்கு ஓட்டு போடுங்க ஒரு கூட்டம் இப்ப எங்க போயிட்டார் உங்க மோடி எங்க ஓடி போயிட்டாரு செம்மணின்னு ஒன்னு தெரியுமா எங்களுக்கு தெரியாது எங்களுக்கு கீழ் வெண்மணியே தெரியாது செம்மணி எங்க தெரியும் செம்மணி செம்பு தெரியும் மணி தெரியும் செம்மணி எங்க தெரியும் அரசவை முழுக்க முட்டாள்களா இருந்தா ஒண்ணுமே தெரியாதுங்க அவருக்கு எப்படியோ என்ன தெரிஞ்சு வச்சிருக்காரு ஒரு நாடு எப்படி மாட்டிடுச்சு பாருங்க அப்ப யார் பேசுவது நாம தான் பேசணும் இந்த நிலத்தில் மட்டுமல்ல உலகத்தில் மனிதர்கள் எங்கே மனிதர்களுக்கு அநீதி நிகழ்ந்தாலும் பேசல மணிப்பூருக்கு நாம் அரசு ஆர்ப்பாட்டம் நடத்தினோம் சிரியாவுக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தினோம் ஈரானுக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தினோம் இஸ்ரேல் பாலஸ்தீன் மீது தாக்குதல் நிகழ்த்தினோம் போராட்டம் செய்தோம் உலகத்தில் எங்கே எவன் அடிபட்டாலும் தமிழ்நாட்டில் ஒரு குரல் ஒழித்துக் கொண்டிருக்கிறது அது செந்தவிரன் சீமானுடைய குரல் இது உலகத்தின் பார்வையை சென்றடையுமா இன்னைக்கு சிவானந்தா சாலையிலே பேசுகிற குரல் நாளைக்கு இதே சட்டமன்றத்திலே ஒழிக்கிற பொழுது உண்மையிலே சேரும் ரொம்ப நாளா எட்டு மாசம் தான் வெறியதான் ஏத்துக்கிட்டு இருக்கிறோம் வெறிய ஏத்துக்கிட்டு இருக்கிறோம் இதை பார்க்கிற போது இந்த புகைப்படத்தை பார்க்கிற பொழுது கிருஷாந்திக்கு நடந்தது தங்கைக்கு நடந்தது உங்க அம்மாவுக்கு நடந்தது தம்பிக்கு நடந்ததை கேட்கிற பொழுது படிக்கிற பொழுது வெறி வருது எவனையும் விடக்கூடாதுடா என்கிற வெறி வருது எல்லாரும் போறான் ஒரு முழக்கம் ஒரு முழக்கம் வச்சுக்கிறாங்க ஒரு பஞ்சு டைலாக் ஓகே அந்த இவங்களுக்கு முழம் கிடையாது எவனாவது ஒருத்தனை போடுறது பிரசாத் கிஷோர் சுனிலே கவாஸ்கர்னு ஒருத்தனை கொண்டு வந்து இவங்களுக்கு ஒரு டைலாக் எழுதுகிறது வீடு நடை போடுவோம் வெற்றி நடை போடுவோம் உங்களை பார்க்க வர ஓடோடி வரேன் இப்படித்தான் வருவேன் எப்படியாவது வருவேன் ஏதாவது ஒரு டைலாக் போட்டுக்கிறது போட்டுக்கிட்டு ஊர் ஊருக்கு கேம்பெயின் தேர்தல் பிரச்சாரத்துக்கு எட்டு மாசம் இருக்கு எங்க ஊர்ல சொல்லுவாங்க திருச்செந்தூர்ல சாமிக்கும் கூட நீ திருநெல்வேலியிலே கூடியிருடா ஏண்டான்னு கேட்பாங்க திருச்செந்தூர் சாமி கூட ஒரு திருநெல்வேலி கூட எட்டு மாசத்துக்கு முன்னாடி ஏன் கிளம்புறான் எதுவுமே மக்களுக்கு செய்யல மக்களுக்கு செய்யாம மக்களை ஏமாத்த கிளம்புறான் ஏன் அதிமுக கிளம்புது பிஜேபி கிளம்புது திமுக கிளம்புது எல்லாரும் நடைபெண போறாங்க உங்க அண்ணன் போலன்னு கேட்டாங்க எல்லாரும் மக்களை பார்க்க போறான் ஆனா அந்த மக்கள் எங்க அண்ணனோட தான் நிக்கிறான் என்பதை இந்த தேர்தல் களம் உறுதி செய்யும் சீமானுக்கு கேம்பெயின் இல்லையா ஸ்ட்ராட்டஜி இல்லையா எய்ம் இல்லையா டார்கெட் இல்லையா இருக்கிறது தமிழர் தேசியத்துக்கு என்ற நாடு கட்டுகிற டார்கெட் தமிழ் தேசிய இனத்துக்கு அந்த நாட்டை அடைகிற எய்ம் தாண்டா எங்களுக்கான ஒரே இலக்கு அந்த இலக்கை அடைய நாங்கள் பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம் உங்களை மாதிரி நடைபயணம் போறது வண்டிக்கு மேல பேசுறது அந்த அரசியல் செய்ய நாங்களும் வரல அண்ணன் சீமானும் வரல நாம் மகிழ்ச்சியும் இல்ல அதுக்கு இல்ல இந்த போராட்டம் என்பது தமிழர்கள் நாம் எப்படியெல்லாம் எல்லாம் என்பதை தமிழருக்கு சொல்கிற போராட்டம் உலகத்துக்கு சொல்கிற போராட்டம் இது இந்த ஸ்டாலின் செஞ்சிருவாங்க உதநிதி செஞ்சிருவாரு ஐயா எடப்பாடி செஞ்சிருவாரு மோடி செஞ்சிருவாரு ராகுல் காந்தி செஞ்சிருவாரு போராடி பெறணும் நமக்கான உணவை நாமே போல போல நமக்கான சுவாசிப்பது நமக்கான நீதியை நாம் போராடி பெறணும் ஆட்சி அதிகாரத்தின் மூலமாக பெற வேண்டும் அதற்கு நாம் உழைப்போம் எல்லா வெறியும் சேர்த்துக்கோங்க எல்லோருக்கும் கண்ணீர் வருகிறதா அந்த கண்ணீரை அடக்கி வைத்துக் கொள்ளுங்கள் எட்டு மாசம் இருக்கு வெறி கொண்டு வேலை செய்வோம் கிருஷாந்திக்கும் செம்மணிக்குமான தீர்வை தேர்தல் நாம் காட்டுவோம் நன்றி வணக்கம் அடுத்ததாக மாநில